பறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனமும் சீறியருளாதே இறைவா நீ தாராய் பறையலோரெம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: கறவைப் பசுக்களின் பின்னாலே நாங்கள் காட்டிற்குச் சென்று அங்கே கூடி கலந்து உண்டோம். அறிவு ஒரு சிறிதும் இல்லாத இடையர் குலத்திலே உன்னை பிறவியாக பிள்ளையாக பெறும் அளவுக்கு நாங்கள் புண்ணியம் உடையவரானோம். குறைவு ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உன்னோடு எங்களுக்கு உள்ள உறவு ஒழிக்க முடியாதது. அறிவில்லா பிள்ளைகள் நாங்கள். அன்பினால் உன் பெருமையை மறந்து உன்னை சிறு பெயரிட்டு நாங்கள் அழைத்தவற்றையெல்லாம் குறித்து நீ கோபித்து அருளாமல் இறைவா, நீ நாங்கள் விரும்புவதை வழங்குவாயாக என்று இந்த பாடலின் விளக்கம்.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியோ பந்தனை விரலியோ நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழு அருளிய பரனே. பந்தனை விரலியோ நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழு அருளிய பரனே. செந்தழல் புரை தேரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறையூரை கோயிலும் காட்டி. செந்தழல் புரை தேரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறையூரை கோயிலும் காட்டி. அந்தணனாவதும் அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே.
இந்த பாடலின் விளக்கம்: எங்கும் நிறைந்த அமுதமே! அனைத்துக்கும் முற்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே! பிரம்மன், திருமால், ருத்ரன் ஆகிய மூவரும் உன்னை அறிய முடிந்தவர் அல்லவர். வேறு யார் அறிவார்? இத்தகைய அருமையுடைய நீ வந்து வந்து அணைக்கின்ற விரல்கள் உடைய உமாதேவியோடும் உன் அடியவர்களின் பழைய குடிசைதோறும் எழுந்தருளியிருக்கிறாய். பரம்பொருளே! சிவந்த தழல் போன்ற உன் திருமேனி காட்சி தந்து திருப்பெருந்துறையில் நீ அமர்ந்த திருக்கோயிலையும் காட்டி என் குருமூர்த்தியாக அந்தண வேடத்தையும் காட்டி வலிய வந்து என்னை அடிமையாக ஏற்றாய். பள்ளி நீங்கி எழுந்தருள்வாயாக என்று இந்த பாடலின் விளக்கம்.